சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு முகவர் ஒருவர் 74 கோடி ரூபாய் பணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோசடி செஞ்சிருக்கார். இது சம்பந்தமாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா உட்பட 20 பேர் வந்து தங்களுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு சொன்னால் பாதுகாப்பு துப்பாக்கி வேணும் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டு கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி யாழ்ப்பாணத்துல வெத்தில துப்பின ஒரு நபர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மேல் மாடியிலேருந்து கீழே விழுந்து செத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அது பற்றிய செய்திகள் ஒன்றும், அதே மாதிரி கரவெட்டி துன்னாலையில வந்து ஒரு பெண் ஒருவர் வந்து தூக்குல வந்து தொங்கி செத்திருக்கார். இப்படி இந்த தகவல்களோடு இந்த வீடியோ நகர போறது. இந்த பாதுகாப்பு வந்து ராமநாதன் அர்ச்சுனா உட்பட எதிர்கட்சியில இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கிறது நல்லதா கூடாதா அப்படின்றத வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. யாழ்ப்பாணம் ஒன்றுல பூட்டிய வீட்டொன்றுல வந்து தொங்கிய நிலையில வந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா எங்கேன்னு சொன்னா வடமராட்சியில வந்து வீடொன்றுல தூங்கிய நிலையில சடலம் யுவதியினுடைய சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அந்த பகுதியை சேர்ந்த அழகேஸ்வரன் அயந்திகா 27 வயசு அப்படின்ற யுவதி தான் தூக்கில தொங்கின நிலையில மரணமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சடலம் வைக்கப்படுற நிலையில அங்கு வந்து மரண விசாரணைகள் செய்த வேலுப்பிள்ளை பாஸ்கரன் அவர்கள் வந்து அந்த மரண விசாரணையை செஞ்சிருக்கிறார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பிரேத பரிசோதனைக்கு பிறகு உறவுகளிடம் வந்து உடலம் வந்து கொடுக்கப்பட்டிருப்பதால் இது என்ன நடந்தது, எதுக்காக இந்த மரணம் நடந்தது அப்படின்ற விஷயம் வந்து இதுவரைக்கும் எதுவுமே வந்து வெளியாகவில்லை அப்படின்னு உண்மையில கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இருக்கின்ற பொழுது எங்களுடைய யாழ்ப்பாணத்துல வந்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கா சிஸ்டத்துல நிறைய விஷயங்கள் இப்ப சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது, செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க பார்க்கக்கூடியதா இருக்க இந்த போதை வஸ்து பிரச்சனையா இருக்கலாம், அல்லது வந்து இந்த எங்களுடைய என்ன சொல்றது செவ்வந்தியினுடைய பாதாள உலக கோஷ்டியினுடைய பிரச்சனையா இருக்கலாம், அல்லது வந்து ஒவ்வொரு இடங்களையும் வந்து துப்புரவு பணி செய்கின்ற பிரச்சனை. இப்படி இருக்கின்ற பொழுது வெளியில வந்து பொது வழியில வந்து யாருமே வெத்தலை துப்ப முடியாது அல்லது சிகரெட் பத்த முடியாது. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இலங்கையில இருக்கு. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல வந்து வெத்திலையை துப்புவதற்காக மாடியில இருந்து ஒருவர் வந்து எட்டி வெத்திலையை துப்ப உட்பட்ட நேரத்துல வந்து மேலே இருந்து விழுந்து இறந்திருக்கிறாரு. சுப்பையா உதயராசா, வயது 56. இவர் எங்கேன்னு சொன்னா நீர்வேலி அச்சல பகுதியை சேர்ந்த நபர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. கடந்த 22ஆம் திகதி மேல் மாடியில மேசன் வேலை செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு சொல்லியும், அதன் பொழுது மழை பெய்தது அப்படின்னு சொல்லியும், இந்த நேரத்தில் அவர் வெற்றிலை துப்புவதற்காக அந்த சட்டத்தின் வந்து சட்டம் நடுவுல வச்சுக்கொண்டு நிற்கிற அந்த நடக்கிறதுக்காக வச்சிருக்கிற சட்டம் அதனுடைய முகப்பு பகுதியில் வந்து நின்று துப்புகின்ற பொழுது அவர் வந்து தவறி விழுந்து இறந்திருக்கிறார். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அவர் சேர்த்த பொழுதும் அவர் வந்து சிகிச்சை பலனின்றி இறந்திருப்பதாகவும் அவரது சடலங்கள் வந்து விசாரணைகள் முடிந்ததுக்கு அப்புறமாக உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. நிறைய வேதனைக்குரிய விஷயம் என்னன்னா, எங்களுடைய இலங்கையில தொடர்ச்சியாக இறப்புகள். அண்மையில அந்த பப்ஜி கேம் விளையாடிய நபர் ஒருவர், வட்டிக்கு பணம் வாங்கி விளையாடிய நபர், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலைக்கு முயன்ற பொழுது அவர் பெற்றோரால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த சம்பந்தம் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். அந்த நபரும் வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில இறந்திருந்தார் அப்படின்னு சொல்லி செய்திகள் வெளியாக இருந்தன. அவர் ஒரு பிரதேச சபையினுடைய ஒரு உறுப்பினர் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே சொல்லப்படுறது. அதே மாதிரி அவர் ஏற்கனவே மின்சார சபை அதுகளில் வந்து பல இடங்கள்ல பணியாற்றி இருக்கிறார் அப்படின்ற விஷயங்களையும் வந்து நாங்கள் பல இடங்கள்ல காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் ஒரு இப்படியே போய் கொண்டிருக்கிற பொழுது அண்மையில நேற்றைக்கு ஒரு சகோதரர் ஒருவர் வந்திருக்கிறார். அதாவது வெளிநாட்டுக்கு வழிக்கிட்டு ஐரோப்பிய நாடுகளுக்கு நுழைகின்ற பொழுது இறந்த விஷயம் வந்து பெரிய ஒரு பரபரப்பா பேசப்படுகின்ற விஷயம். இலங்கையில அரசாங்க வேலையில சமுத்தி உத்தியோகத்தராக பணியாற்றிய குறிப்பிட்ட நபர் அதை விடுத்து வெளிநாட்டுக்கு என்று சொல்லி வெளிநாட்டு ஆசையில வழிகிட்டு தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்ற இந்த விஷயம் வந்து பெரிதாக பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நபர் இறந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்ப நிறைய முகவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதே மாதிரி அண்மையில இலங்கை விமான நிலையத்துல பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, தனிய பெண்கள் வெளிநாட்டுக்கு போக முடியாது, அவர்கள் வந்து அங்கே போய் பாலியல் தொழிலில் ஈடுபடுகிறார்கள். அதனால் அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பாஸ்போர்ட்டுகள் பறிக்கப்பட்ட துன்புறுத்தப்படுகிறார்கள். அதனால தனிய பெண்கள் வெளிநாட்டுக்கு போவதை நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி விமான நிலையத்தில் ஒரு பெண் ஒருவர் தர்க்கம் பண்ணின வீடியோக்கள், இப்படி நிறைய விஷயங்கள் எங்களுடைய சமூக ஊடகங்கள்ல பேசப்பட்ட கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல ரொமேனியாவில வேலை வாய்ப்பு வாங்கி தருகிறேன் அப்படின்னு சொல்லி 74 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட பணத்தை மோசடி செஞ்ச நபர் ஒருவர் வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வந்து கைது செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில இந்த ரொமேனியாவுக்கு வந்து வருகிறது சிஸ்டம் வந்து இப்போ வந்து நடந்து கொண்டிருக்கிறது போல இருக்கிறது. ஆனால் இது நிறைய பேர் ரொமேனியா வேணாம் என்றார்கள் என்று சொன்னால் ரொமேனியாவிலிருந்து இங்கால மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு வருகின்ற பொழுது இதுல கண்டெய்னர்ல அடைச்சி கொண்டு வருகின்ற பொழுது மூச்சு திணறல்கள் வருகிறது. இப்படி நிறைய பிரச்சனைகள் எல்லாமே சொல்லப்படுகிறது. ஒரு சிலர் வாகனத்துல கூட்டி வந்து விடுகிறார்கள் சொல்லப்படுகிறது. ரொமேனியாவில் நீங்கள் வருவது அப்படின்றது கஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுறது. சரி, இந்த நேரத்தில் இந்த குறிப்பிட்ட நபர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 400க்கும் அதிகமான முறைப்பாடுகள் குறிப்பிட்ட நபர் மீது கிடைக்கப்பட்டிருக்கிறது. விசாரணைகளின்படி வெளிநாட்டு வேலை வாய்ப்பினை எதிர்பார்த்து வருகின்ற அந்த நபர்களிடம் வந்து 8,50,000-லிருந்து 18,50,000 ரூபாய் பெறுமதியான பணங்களை வந்து குறிப்பிட்ட நபர் வசூலித்து வருவதாக, நான் உங்களை வெகு விரைவில் வந்து வேற வேறு நாடுகளுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அவரிடம் பணம் வாங்குறத அடிப்படையில இவருக்கு மேல 400 முறைப்பாடுகள் சிஐடிக்கு வந்து வந்திருக்கிறது. வந்ததன் அடிப்படையில தான் குறிப்பிட்ட நபர் கைது செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம்தான், இப்ப நிறைய இலகுவான வழிகள்ல நீங்க வெளிநாடுகளுக்கு வருவதற்காக இருக்கிறது.
இணையத்தினூடாக நீங்க நிறைய விஷயங்களை வந்து செய்யலாம். இதுக்காக பயண முகவர்களை வச்சு வெளிநாடுகளுக்கு வராதீங்க அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்க இணையத்தினூடாக எத்தனையோ வசதிகள்ல நீங்க வெளிநாட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த இலங்கையினுடைய எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கான பாதுகாப்பினை கோரி தொடர்ச்சியாக சபாநாயகரிடம் கடிதங்கள் கொடுத்து வருகின்ற நிலையில இந்த முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் வந்து கடத்தி கொண்டு போற விஷயம், அல்லது அவர் தான் வந்து யாரிடம் என்று சொன்னால் பாதுகாப்பு அமைச்சரிடம் வந்து இது சம்பந்தமான விடயங்கள் பரிமாறி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காலம் கடத்தி கொண்டு போற விஷயங்கள், அல்லது அவருக்கு அந்த விஷயம் தனக்கு தேவையில்லை அப்படின்ற வகையில பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் நடக்கிற விஷயம் சொல்லப்படுறது. ஆனால் பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாவலன் யார், அல்லது அவர்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் அவர்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முற்றுமுழுதான பொறுப்பாளியாக இருக்கிறார். இந்த நேரத்துல இங்கே இருக்கிற எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குரிய பாதுகாப்புக்கு துப்பாக்கி வழங்க சொல்லி தொடர்ச்சியாக கேட்கின்ற பட்சத்தில் அவைகள் நிராகரிக்கப்படுகின்ற பட்சத்தில் இது பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறது. நேற்று கூட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தை தனக்கான பாதுகாப்பை உறுதி செய்கின்ற விஷயங்கள் சொல்லப்பட்ட பொழுதும் அவைகள் நிராகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற விஷயம் சம்பந்தமா நான் ஏற்கனவே இது சம்பந்தமா நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் இன்றும் வந்து திருப்பி அதை பற்றிய செய்திகள் மேலதிகமாக வந்திருக்கிறது. 20க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேண்டும் அப்படி என்று சொல்லி மீண்டும் சபாநாயகருக்கு வந்து கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். தங்களுக்கு வந்து பாதுகாப்பு துப்பாக்கி வழங்க சொல்லி சபாநாயகருக்கான கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சபாநாயகரிடமிருந்து இனி இதுக்கு சாதகமான பதில் வருமா அப்படின்றது வந்து நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த பாதுகாப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு நிச்சயமாக வழங்கப்படாத பட்சத்தில் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே இது சம்பந்தம் சொல்லியிருக்கிறேன். அதாவது ஆளுங்கட்சிகள் தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்து கொண்டு மக்கள் மத்தியில போய் தங்களுடைய சேவைகளை செய்து தாங்கள் என்பிபி அரசாங்கம் மக்களுக்கு ஒரு பூரணமான சேவையை செய்கிறோம் அப்படின்றத வெளியில கொண்டு வருவதற்கான ஒரு நடவடிக்கை. அதே மாதிரி எதிர்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்புகளை வழங்கவில்லை அல்லது பாதுகாப்புகளை நாங்கள் கொடுக்காத பட்சத்துல வந்து அவர்கள் மக்களிடம் செல்வதற்காக தயங்குகின்ற பட்சத்துல வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது மக்களுக்கு வெறுப்பு வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த தேர்தல்கள் ஏதாவது மாகாண சபையோ அடுத்த பாராளுமன்றமோ இனி என்ன தேர்தல்கள் வந்தாலும் மக்கள் மண்ணை கவுகின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து மக்கள் வாக்களிக்காமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மண்ணை கவுகின்ற விஷயத்துக்கு வந்து நிச்சயமாக தள்ளப்படுவார்கள். இதுதான் உண்மையான நோக்கமாக இது பார்க்கப்படுகிறது. ஸோ அதன் அடிப்படையில தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு துப்பாக்கி அல்லது வந்து அவர்களுக்கான பாராளுமன்ற சிறப்புரிமைகளை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடுகளை வந்து இவர்கள் தள்ளி கொண்டு போகிறார்களோ அப்படின்றும் நோக்க தோன்றுகிறது. பார்க்கலாம். இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு துப்பாக்கி எதிர்வருகின்ற காலங்களில் கொடுக்கப்படுகிறதா இல்லையா அப்படின்ற விஷயங்கள் வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். என்னென்ன நடக்கிறது அப்படின்றது வந்து இனி வருகின்ற காலங்கள்ல சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் வெளியில போகின்ற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத பட்சத்துல வந்து மக்கள் அவர்களை தாக்கக்கூடும் அல்லது ஏதாவது பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடும். ஏனென்றால் ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே மக்களை சந்திக்க போகின்ற பொழுது அண்மையில இளங்குமரன் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களோடு மக்கள் முரண்பட்ட விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் எங்களுடைய தமிழ் மக்களிடையே சந்தோஷமாக பேசப்படுகின்ற விஷயம் என்னன்னு சொன்னா, சந்திரிகா குமாரதுங்கா அவர்கள் தமிழ் மக்களை அழிப்பதற்காக முழுமூச்சாக நின்ற இலங்கையினுடைய ஒரு ஜனாதிபதி என சொல்லப்படுறது. அதே மாதிரி மஹிந்த முன்னர் வந்து பாத்தீங்கன்னா சந்திரிகா இருந்தாங்க. ஆனா இப்ப சந்திரிகா அவர்கள் அரசாங்கத்தினுடைய வீட்டை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வீட்டை விட்டு வெளியேறினதுக்கு பிறகு இன்னமும் இருப்பதற்காக ஒரு இடம் இல்லாம அலைஞ்சு கொண்டு திரிகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவலாக சமூக ஊடகங்கள்ல சந்தோஷமா நிறைய பேர் அதை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து நாங்கள் சமூக ஊடக பரப்புல காணக்கூடியதாக இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் முழுதையுமே வந்து என்னுடைய கொமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதுகள் பற்றி அப்படின்னு சொல்லி மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.